மாத்தியோசி குழுமத்தில் பயணிக்கும் அனைத்து ஜாம்பவான்களுக்கும் மற்றும் அமுதா அம்மா நடுவர் அவர்களே, உங்களுக்கு அன்பான மாலை வணக்கம். எத்தனையோ சிரமங்களாக இருந்தாலும் ஆஹ் நாங் எத்தனை சிரமங்களை நம்ம கடந்தாலும் நம்ம குடும்பத்தில் அனைவரும் காண வேண்டும் என்றே ஓடி வந்து விழுந்து விடுகிறேன். எப்படியோ
உண்மை உண்மை.
அம்மா, இப்போ ஒரு ஒரு சின்ன ஒரு பழமொழி சொல்லிட்டு ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து முதுமைதான் அதிக பாடங்களை கற்றுத் தருவதுன்னு நான் எடுத்துக்கிட்டேன். ஆனா எனக்கு முன்னாடி பேசின வசந்தி அம்மா முதுமையிலும் முதுமையானவர்கள். ஆனால் அவர்கள் என்ன செய்திருந்தார்கள்னா இளமையில் தான் அதிக பாடங்கள் கற்றுத் தருவது என்று கூறுகிறார்கள். இது என்ன வாதமா அல்லது பிடிவாதமா? கூறுங்கள் நீங்களே.
அவர்கள் வந்து இளமையாவே இருக்காங்க இன்னும்.
இளமை அவர்கள் அவர்கள் மனதளவில் மட்டுமல்ல, இன்னும் இளமையாக இருக்க இறைவனிடம் பிரார்த்திக்கின்றேன். வசந்தி அம்மா வணக்கம் அம்மா.
வணக்கம். இல்லம்மா, எனக்கு வேண்டாம், முதுமைதான் எடுக்கணும்னு நினைச்சேன், இல்ல
இல்ல, சிறப்பா பேசுறீங்க, அது நம்ம மறுக்க முடியாது. ரொம்ப அழகான உரை. நீங்க
அம்மா, இன்று பட்டிமன்ற தலைப்புகளில் நாம் அதாவது நாம் முந்திக் கொண்டு யாரு எடுத்துக்கொள்கிறார்களோ அவர்களுக்குத்தான் என்று மாதிரி ராணி அம்மா எப்ப வந்து போடுவாங்க போடுவாங்கன்னு வெள்ளிக்கிழமை எதை பாக்குறோமோ இல்லையோ மாத்தி வசிய பாத்துக்கிட்டே இருப்போம்.
அதுதான்
போட்ட கையோட டக்குன்னு ஓடி போய் ஃபர்ஸ்ட் அந்த கல்லுல நான் தேங்காய் செதறனோடனே ஓடி போய் எடுப்போம் பாத்தீங்களா, சில்லு அந்த மாதிரி எடுத்து நாங்கெல்லாம் பொழைச்சுக்கிட்டோம் இன்னைக்கு. எனக்கு
நான் வந்து ஆமை மாதிரி ஆமை மாதிரி மெதுவா வரேன், வரும்போது அங்க ஒண்ணுமே இல்ல.
இல்ல, எதுக்காக சொல்றேன்னா, அதாவது முதுமை அது நம்மளுடைய பாடங்களை அதிகமாக கற்றுக்கொள்வது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கண்டிப்பா அது முதுமைதான். அது யாராலையுமே மறுக்கப்படாத ஒரு விஷயம். ஒரு எந்த ஒரு செயலா இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண ஒரு தன்னம்பிக்கைன்னு எடுத்துக்கோங்க. எடுத்த உடனே குழந்தை பிள்ளைங்கள்ட்ட தன்னம்பிக்கையே வந்துருமா? அதுதான் விதைக்க முடியுமா? அது யார்கிட்ட வரும்? ஒரு முதுமையான ஒருத்தவங்க தான் வந்து அவங்கள ட்ரீட் பண்ணும். ஒரு சின்ன குழந்தையா இருந்தாலுமே ஒரு குழந்தை இப்ப வசந்தியம்மா இருக்காங்கன்னா தன் பேத்திக்கு சொல்லி கொடுப்பாங்க. ஒரு ஸ்டேஜ்ல போய் ஏறி எப்படி பேசணும், எங்க பேசணும், நெளிவு என்ன, சுழிவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அனுபவ பாடத்தை கற்றுக் கொடுப்பது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா முதுமையில தாம்மா அந்த அனுபவ பாடம் கிடைக்கும். அது பயம் அப்படிங்கிறது ஒரு இல்லாத ஒரு மாயைய தோற்றுவிச்சிரும். நம்ம மனசுல ஒரு பயம் வந்துருச்சுன்னு வச்சுங்க, நம்ம எவ்வளவு திறமைகள் நமக்குள்ள அடங்கி இருந்தாலும் நமக்கு ஒரு சின்ன ஒரு பயம் வந்துருச்சுன்னா, ஆஹா நீ போனீன்னா சொதப்பிடுவ, க்ளோஸ் பண்ணிடுவ, உன்னை ஏத்த விட மாட்டாங்க, இதுக்கப்புறம் உன்னை கூப்பிட அப்படியெல்லாம் சொல்லும் போது அந்த பங்கேற்கக்கூடிய ஒரு குழந்தைய பயங்கிற ஒரு இது சொல்லிட்டோம்னு வச்சுங்களேன், அது அந்த தன்னுடைய தன்னுடைய திறமைய அது வெளி கொண்டு வராது. ஆனா இங்க ஒரு முதுமையான முதுமையில் இருக்கக்கூடியவர்கள் அந்த குழந்தைய ட்ரெயின் பண்ணும்போது நீ விடாமுடி முயற்சியோட இரு, தன்னம்பிக்கையோட இரு, பயம் இல்லாம இரு, அப்பதான் உன்னுடைய வாழ்க்கையில நீ முன்னுக்கு வர முடியும் அப்படிங்கிற ஒரு பாடத்தை புகுத்துறது யாருன்னா முதுமையானவர்கள் மட்டும்தான். முதுமையானவர்களால மட்டும்தான் அவங்கள மேல கொண்டு வர முடியும். தன்னம்பிக்கை என்பது ஒரு சிறு வயதிலே வளர்த்து விட்டார் அவர்கள் வாழ்வின் உச்சமல்ல, வானத்தின் உச்சத்துக்கே செல்வார்கள் அம்மா. அது மட்டுமல்ல, சிறு வயது குழந்தையிலிருந்து நேர மேலாண்மை எடுத்து கூற வேண்டும். ஒரு வேலையை செய்யறோம்னா அதை பர்ஃபெக்டா செய்யணும். எல்லாரும் செய்யறாங்க, நம்மளும் செய்யக்கூடாது, ஆனாலும் செய்ய ஊக்குவிக்கணும். அந்த செயலானது ஆஹ் நீங்க தான் அப்படிங்கிறது உங்களை தனிமையான ஒரு அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்க வேண்டும் என்று ஒரு ஊட்டக்கூடிய ஊண்டுதலாகவும் தூண்டுதலாகவும் இருக்கக்கூடியது யாருன்னா அது கண்டிப்பா முதுமையில் உள்ளவர்கள் மட்டுமாலதான் முடியும். முயற்சி கண்டிப்பாக வேணும். அந்த முயற்சியை சிறு வயதிலிருந்தே ஊ கொடுக்கக்கூடியவர்கள் யாருன்னா இளமையில இளங்கன்று பயமறியாது என்று கூறுவார்கள். இளமையிலே இருக்கக்கூடிய இளமைனா பயம்னா என்னன்னு நம்மள கேட்பாங்க. ஆனா அதுல வந்து துணிச்சலா தவற கூட தவறுன்னு தெரிஞ்சு செய்வாங்க இளமைக்காரங்க. அது இளமை அணிக்காரங்க. ஆனா அந்த இளமை அணியை விட இந்த முதுமை அணிதான். இந்த முதுமை அணியை பார்த்தால் மட்டும்தான் வாழ்வு பிற்கால வாழ்வின் நன்று நன்மை தீன்மைகளை ஆராய்ந்த அறிவு ஆராய்ந்த அறிவு யாரிடம் இருக்கிறது என்றால் அது கண்டிப்பாக முதுமையானவர்களிடம் மட்டும்தான் இருக்கும். அவர்கள் பேசக்கூடிய பேச்சிலும் சரி, அவர்களுடைய நடத்தையிலும் சரி, ஒரு ப பக்குவப்பட்ட ஒரு பண்பட்ட ஒரு பண்பானது முதுமையாளர்களிடம் மட்டும்தான் காணப்படும். இது எடு இந்த இளமை அணின்னு சொல்றாங்கல்ல, அவங்களுடைய பேச்சிலே ஒரு விதண்டாவாதம் இருக்கும், ஒரு பிடிவாத குணம் இருக்கும். அந்த பிடிவாத குணத்தை கூட அந்த முதியோர்களானவர்கள் என்ன செய்வாருன்னா அதை பக்குவப்படுத்துவாங்க. அவர் பானையை எடுத்து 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 அழகா அந்த செப்பு மண்ணை எடுத்து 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 சொலட்டி சொலட்டி செஞ்சாதான் அது ஒரு பானையா இருக்கும். அது போலதான் அந்த இளமை பருவத்தை இளமை வயதினர்களுடைய அவர்கள் வந்து முதுமையானவர்களை பார்த்து பேச வேண்டிய பேச்சிலிருந்து நடத்த வேண்டிய நடத்தையிலிருந்து அனைத்திலுமே வந்து இவர்கள் ஒரு சிறந்த ரோல், அதாவது மாதிரியாக இருக்க வேண்டும். அந்த மாதிரியை பார்த்துத்தான் அவர்கள் வந்து அனைத்தையுமே கத்துக்கணும். தூங்கி எழுந்திரிச்சு தூங்க போற வரைக்கும் அனைத்துமே வந்து முதுமையாளர்களால மட்டும்தாம்மா தெரியும். இருபது வயதுல என்ன தெரியுங்கிறீங்க? அவளோட இளமையும் அவளுடைய அழகும் தான் அந்த கண்ணுக்கு தெரியும். ஆனா அறுபது வயதுக்கு அப்புறம் தான் அந்த வாழ்க்கையோட அர்த்தம் என்ன அப்படின்னு புரிஞ்சுக்க முடியும். முதுமையில எல்லார்கிட்டையும் கேளுங்க, வாழ்ந்து சலிச்சவங்கள்ட்ட போய் கேளுங்க. வாழக்கூடிய பிள்ளைங்களுக்கு அறிவுரை தான் சொல்லுவாங்களே தவிர அவங்களுடைய போக்கு மாறி போனா கூட நம்ம இப்படி சொன்னோம் அவனை கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு அறிவுரையாகத்தான் அந்த வாழ்க்கையை சொல்வார்களே தவிர யாரும் வந்து இவர்கள் இறங்கியது போல் உடனே வெட் ஒரு வார்த்தையிலும் சரி, தன்னுடைய செயலிலும் சரி, ஒரு சீரிய சிந்தனை இல்லாமல் இறங்குவது முதுமை அணி. அடுத்தது பாருங்க, முதியோர் முதியோர்னு சொல்றாங்க. முதியோருங்கிறது அவங்களும் இளமையை தாண்டிதான் முதியோர்கள் வந்தாங்க. என்ன அப்படின்னா பண்பட்டதும் பக்குவப்படுத்தப்பட்ட வாழ்க்கையும் அனுபவ பாடம் தான் அந்த முதியோர்களால கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. இந்த ஒரு சின்ன ஒரு எந்த ஒரு நிகழ்வாக இருக்கட்டும், வீட்டில் ஒரு நல்லதோ இருக்கட்டும், ஒரு கெட்டதா இருக்கட்டும், ஒரு விசேஷமா இருக்கட்டும், ஒரு கல்யாணமே செய்யறோம்னா பத்து பெரியவங்களை வச்சு எதுக்கு நம்ம நிச்சயதார்த்தம் செய்யறோம்? பத்து பெரியவங்களை எதுக்கு நம்ம முதல்ல கூப்பிட்டு நிலக்கால் நடுறோம்? ஏன் ஏன் சின்ன வயசு பிள்ளைங்களை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு முடிக்க கூடாதா? இல்ல, முதியோர்களுக்குத்தான் எந்த வேலையை எப்படி செய்யணும், எந்த நிமிஷத்துல என்ன நேரம் காலம் எல்லாமே வந்து அவர்கள் வந்து ஒரு புத்தகம், புத்தகம்னா புத்தகத்தை விட இன்னும் ஒரு தாண்டின ஒரு சொல் இருந்தா கூட போட்டுக்கலாம். ஏன் அப்படின்னா அது வந்து பிரிச்சு படிக்க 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 அதோட இனிமையை கூட்டிக்கிட்டே தான் இருக்குமே தவிர எக்காரணத்தை கொண்டு இனிமையை குறைக்கவே குறைக்காது. அதுதான் இந்த முதுமைங்கிறது. எனக்கு வாய எனக்கு எனக்கு வாய்த்த முதுமைகளாக இருக்கட்டும், எனக்கு முன்னாடி இருந்த என்னுடைய தாய் தந்தையா இருக்கட்டும், என்னுடைய மாமா மாமிகளா இருக்கட்டும், யாரா இருந்தாலுமே அவர்களை பார்த்துத்தான் நான் ஓரளவு என்னை நான் பண்படுத்திக் கொள்கிறேன். என்னை பார்த்து என் பிள்ளைகளை நான் பண்படுத்தி வருகிறேன். காரணம் என்னன்னா, ஒரு ம சாதாரண ஒரு பொம்பளை பிள்ளைய வளர்க்குறோம். அந்த பொம்பளை பிள்ளைய வளர்த்தா கூட வீட்டுக்குள்ள வந்தா பாய் எடுத்து போடுமா, தண்ணி எடுத்து போடுமா, இது ஒரு முதல் படி. ஒரு முதல் ஒரு வந்தவர்களை ஒரு வரவேற்கிறது மட்டும் இல்ல, அவர்கள் மனதில் இடம் பிடிக்கிறதுக்கு கூட இது ஒரு வாய்ப்பு என்றுதான் நான் கூறுகிறேன். முதியோர்கள் அறிவிலும் அனுபவத்திலும் சிறந்தவர்கள். அறிவிலும் அ ஒவ்வொரு வார்த்தையிலும் சரி, அவர்களுடைய சாதாரணமா மேலோட்டமா எந்த ஒரு பேச்சும் பேச மாட்டாங்க. அதுல ஒரு உண்மை இருக்கும், அதுல ஒரு அறிவியல் தன்மை இருக்கும். அவங்கள மதிக்கணும் கண்டிப்பா, அவங்கள முகம் மலர செய்யணும். குழந்தை பருவங்கிறது வாலிப பருவம். இதுதான் வந்து அந்த குழந்தை பருவம் வந்து வாலிப பருவம், முத முதுமை பருவம், மூணு பருவமா நம்ம பிரிக்கிறோம். அந்த முதுமை பருவம் மீண்டுமா வாலிப பருவமா ஆக முடியாது, ஆனா குழந்தை பருவமா ஆகிடும். அந்த குழந்தை பருவத்துல இருக்கக்கூடிய முதியோர்களை நாம் அரவணைத்து சென்று அவர்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பளித்து ஆஹ் ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாகவும் ஒரு குடும்பம் செம்மையாகவும் சிறப்பாகவும் இருக்க வேண்டும் என்றால் அவர்களுடைய வாக்கு நம் அந்த வாக்கினை அந்த வாக்கின்படி நாம் சென்றோமானால் நம் வாழ்வு சிறக்கும். அது மட்டும் இல்ல, வசந்தி அம்மா சொன்னாங்க, சின்ன வயசுல நிறைய கஷ்டங்கள் உண்டுமா. அதாவது அன்றாட வாழ்க்கையில உங்கறதுக்கும் திங்கறதுக்கும் படக்கூடிய கஷ்டங்கள் வேற, நம்ம வாழ்க்கைய நம்ம எப்படி கொண்டு போலாங்கிற வந்து ஒரு பாதையை தீர்மானிக்கிறது வேற. அன்னைக்கு அன்னைக்கு நம்ம சாப்பிடுறதோ பேசுறதோ வந்து நம்ம நம்ம வாழ்க்கையே கிடையாது. என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய பிள்ளைகளை நான் எப்படி பண்படுத்தலாம், என்னுடைய பிற்கால சந்ததியில என் குழந்தைங்க போய் எங்க நின்னுடக்கூடாது, யார்கிட்டயும் போய் யார்கிட்டயும் போய் இது பண்ணிடக்கூடாது. என்னால முடிந்த வரைக்கும் நான் என்ன செய்யணும் அப்படின்னா, என்னுடைய குழந்தைகளுக்கு என்னால முடிந்த வரைக்கும் நம்ம எப்படி கொண்டு போகலாம். இப்ப நான் என்னுடைய தாய் தகப்பன் செஞ்ச ஒரு நல்ல ஒரு புண்ணியத்தாலதான் இன்னைக்கு நான் வந்து இந்த அளவுக்கு இருக்கேன். அப்ப என்னை பார்த்து என் பிள்ளைங்க என்ன கொண்டு வரணும், அந்த மாதிரி அந்த ஒரு பண்படுத்தக்கூடிய பண்பு யாரிடம் பெற்றுக்கொள்வது என்றால் முதுமையானவர்களிடம் மூதாதையர்களிடமிருந்தான் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். சமுதாய விஷயத்துல அவங்கள நிலைநிறுத்தி பாருங்க, மிக சீரும் சிறப்புமா செய்வாங்க. அது எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், அவங்கள மட்டும் நம்ம என்ன செய்யக்கூடாது, உனக்கு வயசாயிடுச்சே நீ போய் அங்கிட்டு உட்கார் அப்படின்னு மட்டும் அவங்கள நம்ம ஓர ஒதுங்க வச்சிடவே கூடாது. அவங்க கிட்டயும் ஒரு ஒரு ஏதேனும் ஒரு பொறுப்பை கொடுத்தினால் அவங்க சீரும் சிறப்புமாக செய்வார்கள். வார்த்தைகள் தடுமாறினாலும் வாழ்க்கையில் தடுமாற்றம் இல்லாமல் நம்மளை தடுமாற செய்யாமல் இருப்பது முதுமையாளர்களுடைய ஒரு பொக்கிஷம் தான். அந்த ஒரு பொக்கிஷத்தை நம்ம ரொம்ப பாதுகாத்து நம்ம நம்மளா முடிந்த வரைக்கும் அந்த பொக்கிஷங்களை நாம் பாதுகாக்க வேண்டும். அனுபவங்களின் அமுத சுரபியான அவர்களுடைய நலனில் நாம் சமூக பண்பினை வளர்க்க வேண்டும். முடிவுக்கு முதற் புள்ளியாய் படைத்தான் முதுமை என்னும் பட்டத்தை. முடிவுக்கு முதற் புள்ளியாய் படைத்தான் முதுமை என்னும் பட்டத்தை. அவங்க வயசாயிடுச்சு, அவங்க அவங்க பேச்ச கேட்காத அப்படின்னா நம்ம சொல்லாம, தாத்தா பாட்டி காலில் போய் விழு, தாத்தா பாட்டி காலில் போய் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கு, அப்பதான் உன்னுடைய வாழ்வு சி சிறக்கும்னு ஏன் நம்ம சின்ன பிள்ளைகளே நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னா, அதுலயும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அந்த குழந்தைங்களுக்கு வரும். அப்ப அந்த தாத்தா பாட்டியை மதிக்கிற குணமும் வரும், அந்த தாத்தா பாட்டிக்கிட்டேன்னு ஒரு பாசமும் ஒரு அவங்களுக்குள்ள ஒரு பிணைப்பு ஏற்படும் அப்படிங்கிறது தான் இதோட இது. அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு முனி முதியோருடைய வாக்கு பொய்யாவது.
வணக்கம்மா. சற்று நேர மேலாண்மை, நிறைய பேர் காத்திருக்காங்க. நன்றி.
கண்டிப்பா கண்டிப்பா ஆஹ் உணவு சி அதாவது நிறைய விஷயங்கள்ல இருக்கம்மா. ஆனால் நேர மேலாண்மை காரணமாக ஆஹ் என்னுடைய வாதத்தினை நான் நிறைவு செய்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்தமை இந்த மாத்தியோசி குழுமத்தின் தலைவி ராணி அம்மா அவர்களுக்கும் மற்றும் அனைவர்களுக்கும் என் எனக்கு பேச வாய்ப்பளித்தவங்களுக்கு நன்றி கூறுகிறேன். அம்மா, உங்களுக்கே தெரியும், அமுதம்மா, நீங்களும் முதுமையில் தான் இருக்கிறீர்கள். கண்டிப்பாக முதுமைதான் என்று நீங்கள் <laughs> முத்தான ஒரு தீர்ப்பை கொடுப்பீர்கள் என்று எனக்கு பேச வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறி இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புமா, ரொம்ப அழகா தொடங்கினீங்க. ஆஹ் போக போக உங்களுடைய பேச்சு வந்து அந்த தலைப்ப மாறி போனீங்களோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. தலைப்புன்றதும் வேணா நீங்க படிச்சு பாருங்க. வாழ்க்கை எப்போது அதிக பாடம் கற்றுத்தரும், அதுதான் தலைப்பு. ஆஹ் நீங்க அதை தவறி போனது எல்லாருக்குமே தெரியுது. ஆஹ் சிறப்பு. நீங்க முதல்ல ஆரம்பிச்சீங்க அழகா, தன்னம்பிக்கை வந்து ஆஹ் முதுமையில தான் தரும், அந்த முதுமைதான் தன்னம்பிக்கை தரும் அப்படின்னு சொன்னீங்க. ரொம்ப அழகான கருத்து அது. உண்மைதான். எல்லாத்தையும் தோள் தட்டி வாப்பா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்ல ஒரு அசால்ட்டான சொல்றது வந்து, ஏன்னா அவங்க அனுபவஸ்தர்களா இருப்பாங்க. அந்த தன்னம்பிக்கை தருது வந்து முதியவர்கள் தான் தருவீங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சீங்க. ரொம்ப அழகு அது. அதே போல மு முழுகி முதுமை எப்படி இருக்கும்னா ஒரு அரவணைச்சு போகும்பா எல்லாத்தையும். ஆஹ் ஏன்னா அனுபவ பாடம் உள்ளவங்க, அதனால இதெல்லாம் சரியா இருக்கும், இதெல்லாம் அந்த காலத்துல வர்றதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு அரவணைச்சு போகும் அப்படின்னு சொல்றீங்க. ஏன்னா அனுபவ பாடம் அவங்களுக்கு கற்று தந்திருக்கிறது இவங்க சொல்லி தருவாங்க அப்படின்னு சொன்னீங்க. அதே போல பயத்தை போக்கும் அப்படின்னு சொன்னீங்க. அந்த அந்த சக்தி வந்து முதுமை கிட்டதான் இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. ரொம்ப அழகான வார்த்தைகள் அது. அதே போல அந்த இந்த அந்த பக்குவத்தை வந்து கொடுக்கறது முதுமை மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய வார்த்தை நினைச்சீங்க. ரொம்ப அழகான கருத்துக்கள் தந்தீங்க.